Bihar மாநிலத்தில் உள்ள மதுபனி மாவட்டத்தின் பெனிப்பட்டியைச் சேர்ந்தவர் maithili thakur. இளம் வயதிலேயே மைதிலி தாக்கூருக்கு இருந்த இசை ஆர்வத்தை புரிந்து கொண்ட அவரது பெற்றோர் இசை பயிற்சிக்காக டெல்லிக்கு குடிபெயர்ந்தனர். துவாரகாவில் உள்ள பால்பவன் சர்வதேச பள்ளியில் கல்வியை தொடர்ந்த maithili thakur டெல்லி பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் ஆத்மராம் சனாதன தர்மம் கல்லூரியில் இசை பயிற்சியை முடித்தார். இதனைத் தொடர்ந்து தனது சகோதரர்களுடன் சேர்ந்து போஜ்புரி நாட்டுப்புற நிகழ்ச்சிகளை நடத்தி வந்த மைதிலி தாக்கூருக்கு செல்லும் இடமெல்லாம் பேரும் புகழும் சேர்ந்தது. மைதிலி தாக்கூரின் திறமைக்கு சங்கீத நாடக அகாடமியின் உஸ்தாத் பிஸ்மில்லா கான் யுவ புரஸ்கார் உள்ளிட்ட பல விருதுகள் தேடி வந்தன. இதனிடையே சமூக சேவை மீதான ஈடுபாடு காரணமாக பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்ட மைதிலி தாக்கூருக்கு அலிநகர் தொகுதியில் போட்டியிடும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. maithili thakur மீதான திறமையின் மீது நம்பிக்கை வைத்து பாஜக தலைமை அவருக்கு வாய்ப்பு வழங்கியது. மிதிலா ஓவியத்தை பள்ளியில் கூடுதல் பாடத்திட்டமாக சேர்க்க நடவடிக்கை எடுப்பேன், அலிநகரை சீதா நகராக பெயர் மாற்றுவேன், பெண் குழந்தைகளின் கல்விக்கும் வேலையில்லாத இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்கும் பாடுபடுவேன் என maithili thakur அளித்த வாக்குறுதிகள் வாக்காளர்களை கவரவே மிக குறைந்த வயதில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகும் பெருமையை maithili thakur பெறுவார் என கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. அதன்படியே ஆர்ஜேடி வேட்பாளரும் அரசியலில் மூத்த தலைவரும் ஆன பினோத் மிஸ்ராவை 11,730 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி maithili thakur அபார வெற்றி பெற்றார். இதன் மூலம் பீகாரில் 26 வயதில் சுயேட்சை வேட்பாளராக வெற்றி பெற்ற தௌசிப் அலம் மற்றும் 26 வயதில் எம்எல்ஏவாக தேர்வான தேஜஸ்வி யாதவ் ஆகியோரின் சாதனைகளை maithili thakur முறியடித்துள்ளார். இப்படி இளம் வயதில் எம்எல்ஏவாக தேர்வான maithili thakur குறித்து பலரும் இணையத்தில் தேடி பார்த்தபோது ஆச்சரியமான ஒரு காணொளி கிடைத்திருக்கிறது. 5 வருடங்களுக்கு முன் விஸ்வாசம் திரைப்படத்தில் வெளியான கண்ணான கண்ணே பாடலை maithili thakur மனமுருகி பாடியிருக்க அந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. இப்படி தனது மெல்லிய குரலால் இசை உலகில் பெயரெடுத்து அரசியல் வாழ்விலும் அடியெடுத்து வைத்திருக்கும் மைதிலி தாக்கூரின் புதிய பயணம் வெற்றிகரமாக அமைய பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.